சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
கடந்த 2018ஆம் ஆண்டு மே மாதம் Thoothukudi யில் நடைபெற்ற ஸ்டெர்லைட்டுக்கு எதிரான போராட்டத்தில் காவல்துறையால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட 15 தியாகிகளுக்கு இன்றைய தினம் 7வது ஆண்டு நினைவேந்தல் கூட்டமானது பாத்திமா நகரில் அனுசரிக்கப்படுகிறது. இந்த 7ஆம் ஆண்டு நினைவேந்தல் கூட்டத்தில் நாங்கள் அரசுக்கு வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், Sterlite ஆலையை உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் Sterlite ஆலையானது மூடப்பட்டிருக்கிறது. இந்த அரசு அந்த Sterlite ஆலையை நிரந்தரமாக இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்றும், இந்த 15 உயிர்களை பலியாக்கிய துப்பாக்கி சூட்டால் பலியாக்கிய காவல்துறை மீது உரிய நடவடிக்கை அவர்களுக்கு தேவை, அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு பண்ண வேண்டும் என்றும், இந்த தியாகிகள் 15 தியாகிகளுக்கு நினைவிடம் அமைக்க வேண்டும் என்றும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளோடு இன்று இந்த நினைவேந்தல் கூட்டமானது முன்னெடுக்கப்படுகிறது. திமுக அரசு எந்த வாக்குறுதிகளை கூறி இந்த ஆட்சிக்கு வந்ததோ அதை வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருமாறு Thoothukudi மக்கள் நாங்கள் மிகுந்த பணிவன்புடனும் தாழ்மையுடனும் கோரிக்கை வைக்கிறோம்.